வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் நாளை பொறியியல் தரவரிசை பட்டியலை வெளியிடுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐடிஐ படித்தவர்களுக்கு மாவட்ட அளவிலான தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி முகாம் வருகின்ற பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ளதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். வருகின்ற பதிமூன்றாம் தேதி ரேஷன் கார்டு குறைதீர் கூட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக வரித்துறையில் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டியுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். ரஷ்ய பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ரஷ்யா வாழ் இந்தியர்கள் மத்தியில் தலைநகர் மாஸ்கோவில் உரையாற்றி வருகிறார். நாட்டில் புதிதாக நூற்றி பதிமூன்று மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் ஐந்து மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மும்பையில் கனமழையின் காரணமாக அங்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இல்லத்திற்கு சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். சென்னை முழுவதும் பேருந்து, ரயில் மற்றும் மெட்ரோ ரயில் ஆகிய மூன்றிலும் ஒரே டிக்கெட்டில் பயணம் செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்ட மீனவர்கள் பத்து பேருக்கு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வரை காவலை நீட்டித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கட்டணமின்றி களிமண் வண்டல் மண் எடுக்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவிற்கு நேற்று சென்றார். மேலும் இன்று அதிபர் புதின் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்களில் திருத்தம் செய்ய குழு அமைக்கப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய அணியின் தலைவராக ககன் நரங் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். நீட் வினாத்தாள் லீக்கானதை மத்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை நாற்பத்தி நான்காவது முறையாக நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் செல்லப்பிராணி வளர்ப்போர் அடுத்த மூன்று மாதத்திற்குள் ஆன்லைன் உரிமம் பெற வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு நாளை பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி ஆவணங்களை வழங்கக் கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. கடல் சீற்றத்தின் காரணமாக கன்னியாகுமரியில் சுற்றுலா படகுகளின் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்காக ஐந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாயில் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மேயர் சரவணன் அவர்களும் கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார் ஆகியோரின் ராஜினாமா கடிதங்கள் ஏற்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் என்று நடிகை கயல் ஆனந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் விக்கிரவாண்டி வளர்ச்சி திட்டங்கள் குறித்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமலூர் அருகே மாணவர்கள் உருவாக்கிய செயற்கைக்கோள் சேகரித்த தரவுகள் குறித்தும் அடுத்த கட்ட ஆய்வுக்கான திட்டமிடல் குறித்த கூட்டம் நடைபெற்றது. சென்னை ஐசிஎஃப் ஆலையில் தயாரிக்கப்பட்ட முதல் வந்தே மெட்ரோ ரயில் மத்திய பிரதேச மாநிலத்தில் இறுதிக்கட்ட சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.